வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். கல்வி முறைமை மாற்றம் தொடர்பில் பிரதமர் வெளியிட்ட தகவல். தபால் மூல வாக்களிப்புக்கான திகதி அறிவிப்பு. உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் குறித்து வெளியான அறிவிப்பு. ஷேக் ஹசீனா விவகாரம், இன்டர்போலின் உதவியை நாடும் பங்களாதேஷ். இனி விரிவான செய்திகள். அடுத்த ஆண்டு தொடங்க திட்டமிடப்பட்டுள்ள புதிய கல்வி முறையின் இலக்குகளில் ஒன்று நாட்டில் உள்ள பாடசாலைகளுக்கு முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு திட்டத்தை தொடங்குவதாகும் என கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். வன்னி மாவட்டம் இரட்டை பெரியகுளம் நகர மண்டபத்தில் நடைபெற்ற தேசிய மக்கள் சக்தியின் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். பரீட்சை மையப்படுத்தப்பட்ட கல்வி முறையிலிருந்து விடுபட ஒரு விரிவான கல்வி முறை அறிமுகப்படுத்தப்படும் என்றும், எந்த மாணவரும் பாடசாலை கல்வியை தவறவிடாமல் இருப்பதை உறுதி செய்வதோடு 13 ஆண்டுகள் கல்வி அனைத்து மாணவர்களின் உரிமை என்பதையும் உறுதி செய்வதாக பிரதமர் வலியுறுத்தியுள்ளார். இதன்படி அந்த விரிவான கல்வியை மாற்ற பாடசாலை மாணவர்களுக்கான பாடத்திட்டம், ஆசிரியர்களின் கற்பித்தல் முறைகள், பரீட்சை முறைகள், வகுப்பறை வடிவமைப்பு மற்றும் பாடசாலைகளின் உள்கட்டமைப்பு உள்ளிட்ட அனைத்து பகுதிகளும் மாற வேண்டும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் வரலாற்றில் கல்விக்காக அதிக அளவு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான தபால் மூலமான வாக்களிப்பு திகதியை தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தல் எதிர்வரும் மே மாதம் 6ஆம் திகதி நடைபெற உள்ளது. தேர்தல் ஆணைக்குழுவின் தகவலின்படி உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு ஏப்ரல் 24, 25, 28 மற்றும் 29 ஆகிய திகதிகளில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வாக்குச்சீட்டுகள் அனைத்தும் நேற்றைய தினம் தேர்தல் ஆணைக்குழுவிடம் கையளிக்கப்பட இருந்ததாக அரசு அச்சக திணைக்கள பணிப்பாளர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகள் குறித்து பரீட்சைகள் திணைக்களம் முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் உயர்தர பரீட்சையின் முடிவுகள் இந்த மாத இறுதிக்குள் வெளியிடப்படும் என பரீட்சைகள் திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆரம்பத்தில் ஏப்ரல் 20ஆம் திகதிக்கு முன்னர் முடிவுகள் வெளியிட திட்டமிடப்பட்டிருந்தது. இருப்பினும் பல நடைமுறை சிக்கலே தாமதத்திற்கு காரணம் என்று பரீட்சைகள் திணைக்கள அதிகாரிகள் கூறியுள்ளனர். உயர்தர பரீட்சை நவம்பர் 25 முதல் டிசம்பர் 31 வரை நாடு முழுவதும் 2312 தேர்வு மையங்களில் நடைபெற்றது.
இனி வெளிநாட்டு செய்திகள். ஷேக் ஹசீனாவை கைது செய்வதற்காக சர்வதேச காவல்துறை அமைப்பான இன்டர்போலியின் உதவியை பங்களாதேஷ் கோரியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வங்காளதேசில் இடம்பெற்ற மாணவர் போராட்டத்தை தொடர்ந்து பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா தமது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்தியாவில் தஞ்சமடைந்தார். இதனையடுத்து யுனுஸ் தலைமையில் பங்களாதேஷில் இடைக்கால அரசாங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. தற்போது முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக இனப்படுகொலை மற்றும் ஊழல் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அவருக்கு எதிராக பிடியாணையம் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. எனவே அவரை தமது நாட்டிற்கு திருப்பி அனுப்பும்படி வங்காளதேச இடைக்கால அரசாங்கம் இந்தியாவை கடந்த ஆண்டு கோரியிருந்தது. எனினும் இந்த விடயங்கள் தொடர்பில் பெரிதாக எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை என சர்வதேச அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ள ஷேக் ஹசீனாவை கைது செய்ய இன்டர்போலியின் உதவியை பங்களாதேஷ் நாடியுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.